ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் அக்கா ஊர் திருவிழா, குதிரை எடுப்பு திருவிழா. அது ஊர் வந்து உருளி கிராமம். அந்த ஊரில் வந்து இந்த மாதிரி குதிரை எடுப்பாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு டைம், 3 வருஷத்துக்கு ஒரு டைம் எடுப்பாங்க. இந்த மாதிரியா இது வந்து மானாமதுரையில் செஞ்சு அவங்க ஊருக்கு தூக்கிட்டு போவாங்க. இது வந்து 7 குதிரை. மிச்சம் வந்து பிள்ளைகள் இனிமேல் பிள்ளைய இது காமிக்க வரும். அது வந்து அவங்க நேர்ந்துக்கிட்டு அவங்க செய்கிறது. குழந்தை இல்லாதவங்க நேர்ந்துக்கிட்டு பிள்ளைய செஞ்சு வைக்கிறதுன்னு வேண்டிக்கிடுவாங்க. அந்த கோயில் பேர் வந்து ஐயனார் கோயில். அதில் நேர்ந்து கொண்டு போய் இங்கேருந்து மானாமதுரையிலேருந்து நடந்து உருளிக்கு கொண்டு போ இது நடந்தே கொண்டு போவாங்க. பசங்கள்லாம் குதிரை தூக்கிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து சாமியெல்லாம் யார் அவங்கவுங்க தூக்குறவங்க தூக்கிட்டு வருவாங்க. பிள்ளை வந்து யார் யார் நேர்ந்திருக்காங்களோ அந்த பிள்ளைகளை அவங்க நடந்து கொண்டு வரணும். இந்த கொண்டு வரையில் செருப்பெல்லாம் எதுவும் போட மாட்டாங்க, நடந்தே தான் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து ஊர் எல்லையில் கொண்டாந்து வச்சுருப்பாங்க, வைப்பாங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கே வந்து தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தூக்கி அவங்க ஊர் நாடக மேடைக்கு கொண்டு வருவாங்க. நாடக மேடையில் கொண்டாந்து வச்சு ஒரு நாள் அங்கேயே வச்சுருந்து மறுநாள் தான் அதை தூக்கி கொண்டு போய் கோயிலுக்கு கொண்டு போவாங்க. அதுதான் பிள்ளை இல்லாதவங்க நேர்ந்துக்கிட்டு பிள்ளை எடுத்து வைக்கணும்னு நேர்ந்துக்கிடுவாங்க. அப்போ வந்து இது பிள்ளை செஞ்சு வைக்கணும் திருவிழா நடக்கையில். இதுதான் அது பிள்ளை. அது மாதிரி தூக்க வரையில் அங்கேருந்தே நடந்தே வருவாங்க. அவங்க ஊர்லேருந்தே நடந்தே வந்து திரும்ப இங்கே வந்து எல்லாமே குதிரைக்கெல்லாம் நல்லா மாலை எல்லாம் செஞ்சு அப்புறம் தூக்கிட்டு போவாங்க. இதுதான் பிள்ளைகள். ஆண் பிள்ளை பெண் பிள்ளை ரெண்டுமே இருக்குது. ஆண் பெண் ரெண்டுமே இருக்குது. அதாவது யார் யார் வேண்டிக்கிட்டு என்ன பிள்ளை செஞ்சு வைக்கணும்னு வேண்டிக்கிறாங்களோ அந்த மாதிரி வேண்டிக்கிடுவாங்க. அது மாதிரி தான் செய்வாங்க. இதுதான் 30 நாள் விரதம் இருப்பாங்க.